ஸ்ரீமன் நாராயணனின் அவதாரங்களில் மிகவும் முக்கியமான அவதாரம் ராம அவதாரமாகும். பங்குனி மாத வளர்ப்பிறை நவமியும் புனர்பூச நட்சத்திரமும் சேர்ந்திருக்கும் நாளே ராமநவமியாக கொண்டாடப்படுகிறது. இந்த நாளிலிருந்து முன்பின் பத்து நாட்கள் வெகு விமர்சையாக அனைத்து விஷ்ணு ஆலயங்களில் உற்சாகத்துடன் கொண்டாடப்படும். அந்த வகையில் தென்காசி மாவட்டம் மேலகரம் அக்ரஹாரம் தெருவில் ஸ்ரீ கோபாலகிருஷ்ணன் சுவாமி பஜனை குழுவினர்கள் சார்பில் நடைபெற்ற விழா கடந்த பதினேழாம் தேதி துவங்கி தொடர்ந்து காலை மாலையில் கோபாலகிருஷ்ண சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. விழாவின் சிகர நிகழ்ச்சியாக சீதா கல்யாணம் விழா ஸ்ரீ ஹரிஹர சுப்பிரமணியன் பாகவதர் குழுவினர் சம்பிரதாய பஜனை பாடல்களை பாடி சீதா கல்யாணத்தை நடத்தினர். இவ்விழாவிற்காக அலங்கரிக்கப்பட்டு ஸ்ரீராம சீதா படத்திற்கு மாலைகளை மாற்றி புது வஸ்திரம் சாற்றி பக்தர்களின் ராம் ராம் கோஷங்களுடன் திருமாங்கல்ய தாரணம் நடைபெற்றது. தொடர்ந்து பெண்கள் கோலாட்டம் அடித்து கும்மி பாட்டு பாடவும் பக்தர்கள் பஜனை பாடல்கள் பாடினர். சீதா கல்யாணத்தை தரிசித்தவர்களுக்கு திருமணமாகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும் எனவும் வாழ்வில் சங்கடங்களில் இருப்பவர்கள் முன்னேற்றம் அடைவார்கள் எனவும் விழா ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர். திருக்கல்யாண விழாவிற்கு வந்த அனைவருக்கும் பிரசாதமாக மங்களாட்சதை மாங்கல்ய சரடு வழங்கப்பட்டது. அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது.